அறிவு தன்னுடைய பிறந்த நாள் அன்று Valliamma Peraandi volume 1 music album press meet செஞ்சிருக்காரு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் ப ரஞ்சித், இசையமைப்பாளர் D Imman, Sivakami IAS, singer Anthony Dasan கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இது என்ன பேசுறதுன்னு தெரியல, ஆனாலும் எல்லோருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த படத்தை பார்த்தேன் வந்த உடனே, இந்த படத்தை பார்த்த உடனே என்னுடைய அப்பா தான் நினைவுக்கு வந்தார். நாங்கள்லாம் படிக்கின்றதுக்காக எங்கள் அப்பா அவர் வேலை செஞ்ச நாயுடு வீட்டு மாட்டை காலையில் கொண்டு போயிட்டு, இந்த மாட்டை கொண்டு போயிட்டு அதை கழுவி அதை சுத்தம் செய்து ஏர் ஓட்ட போவாங்க. ஏர் முடித்து பிறகு அதை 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 கட்டிட்டு அது அடுத்த வேலையை ஒரு நாள் முழுக்க செய்வாங்க. நேரங்காலெல்லாம் கிடையாது. அப்படி இந்த கடுமையாக அந்த உழைத்த அந்த உழைப்பை அலட்சியமாக பார்த்த அந்த உழைப்பை, அந்த மாட்டை பிடிச்சிட்டு போகிற அந்த அடிப்படையான அடித்தள மக்கள் செய்கிற அந்த சாதாரண வேலையை இவ்வளோ உயர்வான மேடையில் வச்சிருப்பது உண்மையிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் அறிவு மகன் என்ற முறையில் அல்ல, நான் அறிவினுடைய பாடல்களுக்கு நான் ஒரு ரசிகன். ஏன்னா அறிவுடைய ஒவ்வொரு பாடல்களையும் வரிகளையும் நான் நேசிப்பேன். ஏன்னா அது எல்லாமே நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை ஒவ்வொரு நாள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். எதையுமே தவிர்க்க முடியாது. எல்லாமே அந்த வாழ்க்கையை அப்படியே பதிவு செய்த அந்த வரிகள் என்பதில் எனக்கு மிக நெருக்கம் உண்டு. ஆகையினால தான் அவன் எவ்வளவு தூரம் போனாலும் அதை நாங்கள் பரவாயில்ல பரவாயில்ல விட்டுருக்கிறோம். அவனை இந்த நிலையில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மக்கள் இயக்குனர் அன்பிற்குரிய சகோதரர் ரஞ்சித் டைரக்டர் அவர்களுக்கு உண்மையிலே நெஞ்சார்ந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அவன் பிஇ முடிச்சுட்டு எம்பிஏ முடிச்சுட்டு சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் கொண்டு வந்து சேர்த்தோம். 2 ஆண்டுகள் ஐஏஎஸ் அகாடமியில் பயிற்சி பெற்றார். இன்னும் ஒரு 6 மாதத்தில் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி அவன் ஒரு நல்ல வேலைக்கு போயிடுவான் என்ற நம்பிக்கையோடு அவனை அண்ணா நகரில் இருக்கிற அண்ணா சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் சேர்த்தோம். ஆனால் அது நிறைவுறுவதற்குள்ளாலே இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு வந்தது. அந்த வரிகள் மிக சிறப்பாக இருந்தது. எங்கள் மனைவிக்கு ரொம்ப கெட்டியாக இது இல்லை இல்லை அவன் அந்த பாதையிலேருந்து மாறக்கூடாது என்பதில் கெட்டியாக தான் இருந்தாங்க. எனக்கு சமூகத்தின் வரிகளாக இருக்குது, நல்ல வரியாக தான் இருக்குது, படிச்சுட்டு மட்டும் வந்து என்ன செய்ய போகிறான், மீண்டும் சமூகத்துக்கு தானே செய்யணும், பரவாயில்ல நல்லா தான் இருக்குது செய்யட்டும்னு ஒரு பக்கம் இருந்தாலும் நாங்கள் இருவருமே நான் நினச்சது அவன் ஒரு அதிகாரியாக போகணும் அப்படின்னு தான் நினச்சிருந்தோம். உண்மையிலேயே இப்படி வராமல் அந்த எக்ஸாமெல்லாம் எழுதியிருந்தானா நல்ல ஒரு அதிகாரியாக போயிருப்பான் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. ஆனாலும் இன்றைக்கு அதிகாரிகளாக இருந்து கொண்டு பெரிய அளவில் சமூகத்திற்கு இதை பேச முடியாது, செய்துவிட முடியாது என்ற பல அனுபவங்களை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் அவன் செய்திருக்கின்ற இந்த வேலைகள் எல்லாவற்றுக்கும் அவனுக்கு ஒரு நல்ல மேடை அமைத்து அவனுடைய வரிகளை அனுமதித்து அவனை ஒரு பாடகராக எழுத்தாளராக மாற்றி அமைத்திருக்கிற டைரக்டர் ரஞ்சித் அவர்களுக்கு உண்மையிலேயே நாங்கள் குடும்பத்தின் சார்பில் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
நாங்கள் சொல்ல வேண்டிய செய்திகள் பலவற்றை அவர் குடும்ப ரீதியாக பல செய்திகளை சொல்லியிருக்கார். பல்வேறு மன உளைச்சல்கள் அவனுக்கு ஏற்பட்ட பொழுதெல்லாம் உண்மையிலே நான் எனக்கு சொல்லும்போது உடனே நான் சரி நீ அண்ணங்கிட்ட சொன்னியாடான்னு தான் கேட்பேன். இல்லை அண்ணங்கிட்ட சொல்லியிருக்கிறேன், அண்ணன் இப்படி வழி சொல்லியிருக்கிறாரு, பொறுத்துக்கடா சொல்லியிருக்கிறாரு, இதெல்லாம் வரணும்டா, சிம்பிளாக எடுத்துக்கடான்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி அவர் தட்டி கொடுத்து அவனை தொடர்ந்து பாதுகாத்து இந்த வழியில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். உண்மையிலே அவருக்கு நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சங்கர் ஐஏஎஸ் அகாடமியிலிருந்து காஸ்டஸ் கலெக்டிவ்ஸில் ரஞ்சித் டைரக்டர் உருவாக்கிய அந்த காஸ்டஸ் கலெக்டிவ்ஸில் ஒரு பாடகராக, ஒரு பாடல் எழுதுகிறவராக, பாடலை பாடுகிறவராக உருவாக்கிய அந்த நாளை நான் எண்ணி பார்க்கிறேன். உண்மையிலே அந்த நாளே முதன் முதலாக நாங்கள் சென்னைக்கு ஒரு பாடல் பாடுற நிகழ்வுக்கு வந்து உட்கார்ந்து பார்த்து எங்களுக்கு அந்த முதல் நிகழ்வு. ஆனால் அந்த நிகழ்வு பல முக்கியஸ்தர்கள்லாம் எதிரில் உட்கார்ந்ததை நான் பார்த்துருக்கிறேன். பல பெரும் தலைவர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க, ஏராளமான கூட்டங்கள் வந்தாங்க. அவன் அறிவு பாடிக்கிட்டு இருக்கான், இவ்வளோ பேர் அதை ரெகக்னைஸ் பண்ணுறாங்க. அது உண்மையிலே எங்களுக்கு மிகப்பெரிய தெம்பாக இருந்தது. அது இல்லாமல் சமூக நோக்காட இருந்தது. அதில் கூட எங்கள் அப்பாவுடைய வாழ்க்கையே வரியாக வரும். உன் பாட்டனெல்லாம் வச்சாண்டா என் பாட்டனுக்கு வேட்டு, அதனால தான்டா கொடுக்குறாங்க கோட்டாவில் சீட்டுன்ற பாட்டெல்லாம் ஏதோ இப்போ சும்மாவெல்லாம் வந்துடல. அன்றைக்கி எங்கள் அப்பா உழைச்ச உழைப்பெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா நாங்கள் சம்பாதிக்க வேண்டியதே இல்லை, அவ்வளோ பாக்கி இருக்குது எங்களுக்கு தர வேண்டிய பாக்கிகள், அவ்வளோ உழைப்பு இருக்குது. அவர்களெல்லாம் காலையில் அதிகாலை எழுந்த உடனே போய் 6 மணிக்கு போயிடுவாங்க, இப்போ இரவு 10 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. இடையினா அந்த அவருடைய அந்த அந்த பம்ப் செட் இருக்கிற அந்த நாயுடு வீட்டில் முழு நேரமாக எந்த வேலை ஒன்றா எல்லா வேலையும் செய்வாங்க. இந்த கொட்டாயை சாணி வாரி விட்டாங்க, மாட்டை கொண்டு போய் விடுவாங்க, திரும்ப கொழுவாங்க, திரும்ப அவர்கள் என்ன வேலை சொல்கிற எல்லா வேலையும் செய்ய, படியாள்காரன் பேர் அதுக்கு, அப்படி செய்வாங்க. மாதம் முழுக்க மாதத்துக்கு 8 மரக்கால் நெல், அவ்வளோதான், என்ன வேலை வேணாலும் செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்படி படியாள்காரராக இருந்த என் அப்பா என்னை படிப்பாளியாக மாற்றினார். அந்த படிப்பாளி சமூகத்திற்கு எதுவும் செய்யவில்லைன்னு சொன்னாலும் அந்த நாம் கற்றுக்கொண்ட அந்த பாடத்தை, அந்த வாழ்க்கையை மேலே கொண்டு வந்து நிறுத்துகிற அந்த பணியை மகன் செய்கிறான் என்ற பொழுது உண்மையிலே இந்த மகனை சமூக பணிக்காக நான் தத்து கொடுத்திருக்கிறேன் என்ற மிக பெருமையோடு மகிழ்ச்சியோடு நான் அவனை தொடர்ந்து வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்விலே மதிப்பிற்குரிய IAS madam, உலக அறிந்த எழுத்தாளர் மேடம் சிவகாமி IAS அவர்கள் இங்கே வந்து உட்கார்ந்திருப்பது பெருமைக்குரியது, மிக பொருத்தமானதும் கூட. நாங்கள் அவர்கள் வர வேண்டும் என்று விரும்பினேன். என்ன காரணம்னா, அவன் கோயம்புத்தூரில் பொறியியல் கல்லூரி படித்து கொண்டிருந்த பொழுது கவிதைகளை எழுதி வைத்திருந்தான். அதை வெளியிட வேண்டும் என்று சொன்னான். முதல்ல காலேஜ் போயிருக்கிறேன், ஃபஸ்ட் இயர் எக்ஸாம் வரட்டும், ஃபஸ்ட் இயர் ரிசல்ட் வரட்டும், அதில் எல்லாத்தையும் நல்ல மார்க் வாங்கினா தான் இந்த புத்தகம் வெளியிட அனுமதிப்பேன்னு சொல்லி நான் ரொம்ப கராராக இருந்தேன். இப்போ பிஇனுடைய ஃபஸ்ட்டு செமஸ்டர் ரிசல்ட்டெல்லாம் நல்ல மார்க்கோடு வந்த பிறகு சரி வெளியிட அனுமதித்தேன். அதுலேயும் குறிப்பாக அவன் சொன்னது, இல்லை இல்லை எனக்கு வர ஜூலை 18 வந்து எனக்கு 18 வயசு வந்துடுது, நான் 18 வயசு வர்றதுக்குள்ளால கட்டாயம் வெளியிட்டணும்னு சொன்னான். அதனால் அடுத்த நாள் 18ஆம் தேதி, இப்போ 18வது வயது தொட போகிறான், 17வது வயது கடைசி நாள் அந்த ஆகஸ்ட் 17ஆம் தேதி அவனுடைய 17வது வயதில், அந்த 17வது வயதில் 17ஆம் தேதி அந்த அவன் ஒரு கவிதை புத்தகம் வெளியிட்டிருந்தான். அந்த கவிதை புத்தகத்தை உருவாக்கி அந்த கவிதை புத்தகத்துக்கு பேர் குனிந்து வரவேற்கும் குடிசைகள். நான் தான் குடிசையில் வாழ்ந்தேன், அவன் குடிசையில் வாழலை. ஆனால் அவன் என்னுடைய வாழ்க்கையை அப்படியே அப்சர்வ் பண்ணியிருக்கிறான். அவன் குழந்தையாக இருக்கணும், அந்த குடிசை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறோம். குனிஞ்சு போவாங்க, எங்கள் கொள்ளைகள்லாம் போய் சுற்றி பார்ப்பாங்க, தெருக்களில் விளையாடுவாங்க, பிள்ளைகள்லாம் பார்த்துருக்குறாங்க, சொந்தக்காரெல்லாம் போய் பார்ப்பாங்க. ஊருக்கு போயிட்டு வந்து பிள்ளைங்க எல்லா உறவுக்காரரும் இயல்பாக பேசுவாங்க. அந்த பேசுனதே உன்னோட அவனுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டடி தந்தது நான் நம்புகிறேன். அந்த வகையில் அப்படி அந்த குனிந்து வரவேற்கும் குடிசைகள் என்ற தலைப்பில் கவிதை நூலை வெளியிட்டான். இந்த கவிதைகள்லாம் அவன் +2 படிக்கும்போது, +1 படிக்கும்போதெல்லாம் பல அப்பப்போ கவிதை எழுதிட்டு ஸ்கூலில் உத வாங்கியிருக்கிறான், ஸ்கூலில் துரத்திருக்கிறாங்க, இந்த பையன் படிக்கிறதுக்கு லாய்க்கு இல்லைலாம் சொல்லி அவனை வான் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அவன் அரக்கோணத்தில் இருக்கிற அவன் படித்த ஸ்கூலில் அது ஒரு எல்லாருமே விரும்புகிற ஒரு ஸ்கூல். விரும்புகிறேன்னா 100க்கு 100 மார்க் வாங்குற ஸ்கூல். மார்க்கில் மட்டும்தான் கவனம் செலுத்துவாங்க. தேர்வு, மதிப்பெண், ஃபஸ்ட்டு மார்க், இது மட்டும்தான் அந்த பள்ளியோட நோக்கம். எல்லா பெற்றோர்களும் விழுந்தடிச்சு நல்லா தான் சேர்ப்பாங்க. நாங்களும் 2 பேரும் ஆசிரியர்ன்றதுனால நாங்களும் அதில் விரும்பி சேர்த்தோம். ஆனால் இவனுடைய மனநிலை அப்படி முழுமையாக கவன பள்ளி கல்வியில் மட்டும் இல்லாமல் இப்படி சமூக சிந்தனையோடும் ஓடிக்கொண்டிருப்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியல. அந்த பள்ளியிலையும் ஒரே முறை இது மாதிரி இலக்கிய கூட்டம் போட்டுட்டு மாணவர்கள் பேச சொல்லியிருக்காங்க, இவனையும் பேச வச்சுருக்காங்க. இவன் சுயமாக அவங்க ஆசிரியர்கள், அவங்க பள்ளி வளாகம் இதெல்லாம் பார்த்து, கணக்கு வாத்தியார் பார்த்து, சயின்ஸ் வாத்தியார் பார்த்து அவர்கள் எல்லாரும் போற்றி தான் பாராட்டி அருமையாக ஒரு கவிதை எழுதி மேடையில் வாசித்துட்டான். அதுதான் அவனுக்கு மிகப்பெரிய தண்டனையை வாங்கி தந்தது. இந்த பையன் உருப்பட மாட்டான், இதுக்கப்புறம் இந்த பையன் பரீட்சையில் இவன் 100க்கு 100 மார்க் வாங்குற பையன் இல்லை, இவன் பின்னால் போயிட்டான்னு சொல்லி ரொம்ப வான் பண்ணாங்க. ஆனாலும் அழுதியும் சொல்லுவாங்களே, அப்படி ஒரு அழுகையோடு அந்த பள்ளியை விட்டு வெளியே வந்தான். வந்த பிறகு அந்த கவிதையை சேர்த்து வச்சுக்கிட்டே கோயம்புத்தூர் ஹாஸ்டல் இருக்கும்போதெல்லாம் கூட கூட சேர்த்து வச்சுக்கிட்டு இது புத்தகமாக்கணும்னு சொன்னான். உண்மையிலேயே அந்த புத்தகம் அவனுக்கு வெளியிட்டோம். இதை நான் விளவரமாக சொல்லுவதற்கு என்ன காரணம்னா, அன்னைக்கு மேடம் சிவகாமி ஐஏஎஸ் அவர்கள் வேலைவாய்ப்புத்துறை கமிஷனராக இருக்கும் பொழுது அந்த புத்தகத்தை அவர்கள் வந்து வெளியிட்டு அவனை வாழ்த்தினார்கள். ஏன் இன்னைக்கு இப்போ 17 வயசில் அவனுடைய எழுதின புத்தகத்தை பக்கம் பக்கம் படிச்சுட்டு உலகம் முழுக்க என்னுடைய எழுத்துக்கள் போகணும்னு அன்றைக்கி மேடம் சொன்னாங்க. இன்றைக்கு உலகம் முழுக்கும் போன பிறகு அவன் வந்து மேடம் வாழ்த்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அந்த வகையில் மேடம் எவ்வளோ பிஸினாலும் ரொம்ப நாள் இல்லாமல் நேற்று சாயந்தரம் தான் மேடத்தை தொடர்பு கொண்டு பேசி உடனடியாக அவர்கள் பங்கேற்றது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அந்த காலத்துலேருந்து பார்த்துருக்குறாங்க, அந்த வரிகளை அன்றைக்கி வாழ்த்தினார்கள். உலகம் முழுக்கும் சிறப்படைய வேண்டும் என்று அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை அவனை எப்படி பாதுகாத்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். அந்த வகையில் அவனுடைய வளர்ச்சியில் பங்கேற்றிருக்கிற உங்கள் யாவருக்கும் கூட என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சிறப்பாக வந்திருக்கிற அவனுக்கு அண்ணன் என்னுடைய மூத்த மகன் யுவான் அவர்கள் வந்திருப்பது, அந்தோணிதாஸ் பாடகர் அவர்கள் வந்திருப்பது, இந்த இசை தோழர்கள் வந்திருப்பது, எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுகள்.